தளபதி விஜய் அவர்களோட பையன், அதாவது ஜேசன் சஞ்சய் பார்த்தீங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து வந்து பேசியிருக்காரு. என்னப்பா சொல்கிறேன்னா, ஒரு சம்பவமே வந்து நடந்திருக்கு. அதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். தளபதி விஜய் அவர்களோட மகன், அதாவது ஜேசன் சஞ்சய்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். என்னதான் தளபதி இப்போ கட்சிக்கு போனாலும் தளபதி விஜய் அவர்களோட பையன் டேரக்டர் தான் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சந்தீப்பை வச்சு ஒரு படம் வந்து எடுக்க போறாருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ரீசெண்டாக ஒரு ப்ரொமோலாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னப்பா சம்பவம், உதயநிதி இவர் வந்து எதிர்த்து பேசுறதுக்கு, மிரட்டுறதுக்கு, என்ன ஒரு சவால் விடுறதுக்கு என்ன ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, நம்ம தளபதிக்கு ஆப்போசிட் கட்சி தானே டிஎம்கே. ஸோ என்னதான் அவங்க வந்து எதிர்த்துட்டு இருந்தாலும் பையன் என்னதான் வந்து குரல் இன்ன வரையும் கொடுக்கல அப்படின்னாலுமே தான் அப்பாக்காக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது டிவிகே கட்சிக்காக பார்த்தீங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினை பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் எதிர்த்து வந்து குரல் கொடுத்துருக்காருன்னு வந்து சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நாட்டு மக்களுக்கு வந்து இத்தனை நாள் எங்கள் அப்பா வளர்த்துட்ட இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு வந்து எங்கள் அப்பா வந்து வராரு, தடுக்க எவனாலையும் வந்து முடியாது, அது யார் நினச்சாலும் முடியாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போல்டாக பேசினா ஒரு நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து செம்ம ஒரு ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாம். ஹேஷ்டேக் ஜேசன் சஞ்சய்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹேஷ்டேக்குமே வந்து செம்ம ஒரு ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டு இருக்கு. எப்படி தளபதி வந்து நம்ம second year T V K second year ஆனிவர்சரியில் வந்து ஹேஷ்டேக் கெட் அவுட்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணாரோ, அதே மாதிரி நம்ம தளபதி ஃபேன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹேஷ்டேக் டிவிகே ஃபார் டிஎன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி ஒரு பக்கம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தோமோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து ஹேஷ்டேக் ஜேசன் சஞ்சய்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹேஷ்டேக் வந்து பெரிய லெவலில் வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குன்னு தான் வந்து சொல்லணும். ஜேசன் சஞ்சய் எதிர்கட்சி, அதாவது டெப்டி சிஎம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து எதிர்த்து பேசுனது, மிரட்டல் விட்டது, சவால் விட்டது கரெக்டாக இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.